على سيدنا.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا رأوا تجارة أو لهوا انفضوا إليها وتركوك قائما قل ما عند الله خير من اللهو ومن التجارة الله خير الرازقين. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குவோமாக. மரியாதைக்குரிய நேயர்களே, அர்த்தமுள்ள ஆன்மீகம் என்கிற இந்த பகுதியில் நாம் தினந்தோறும் நம்முடைய அன்றாட வாழ்வின் செயல்பாடுகளால் அல்லாஹ் ரசூலுடைய நெருக்கத்தை அடைவதற்கான நற்சிந்தனைகளை இந்த பகுதியில் பார்த்து வருகிறோம். பலரும் தொழிலும் வியாபாரமும் செய்வதால் இன்றைக்கு அது குறித்த சிந்தனை. மதீனாவின் கடைவீதி, கடுமையான சப்தம், வியாபாரத்தினுடைய போக்குவரத்துகள், நெரிசல்கள், பல்வேறு பொருட்களை வைத்திருப்போரும் தங்களுடைய கடைக்கு வருமாறு ஆங்காங்கே அழைப்பு விடுக்கின்ற கூவி கூவி விற்பனை செய்கிற சூழ்நிலை. இத்தனைக்கும் இடையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மதீனாவினுடைய கடை வீதியில் போகிறார்கள். இந்த செய்தியை நமக்கு அறிவிப்பது அவர்கள் கூட அப்போது கடை வீதியிலே இருக்கக்கூடிய ஹஜ்ரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு, இல்லை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு மஸ்ஜிது நபவியினுடைய புறா என்று பெயர் உண்டு. எப்போதும் அங்கேயே இருப்பார்கள். நபிகளார் எங்கு சென்றாலும் பின்னாலேயே போவார்கள். எனவே கடை வீதிக்கு போகிற போது நடந்த நிகழ்வுகளை எல்லாம் அறிவிக்கிற பெரும்பாலான அறிவிப்புகள் ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வழியாகவே அறிவிக்கப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடை வீதியில் நடக்கக்கூடிய கடைகள் மற்றும் வர்த்தகங்களை குறித்த திறனாய்வு செய்வதுண்டு. வாடிக்கையாளர்களுக்கு ஏதேனும் அநீதங்கள் இழைக்கப்படுகிறதா என்று கண்காணிப்பது உண்டு. வியாபாரிகளினுடைய தொழில் குறித்த நேர்மையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வப்போது சோதிப்பது உண்டு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிற இந்த ஒரு நிகழ்ச்சி ஏறத்தாழ ஹிஜ்ரி 7க்கு பிந்தைய நிகழ்ச்சி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிந்தைய நாட்களில் நடைபெற்ற நிகழ்ச்சி.
இது பிரபலமாக நாம் பல முறை கேள்விப்பட்டிருக்கலாம் இந்த நிகழ்ச்சியை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாவற்றிலேயும் சில பொது சட்டங்களை, ஒழுங்குமுறைகளை, அறநெறிகளை வகுத்து தந்திருப்பது போல் வியாபாரத்திலும் வகுத்து தந்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடை வீதிக்குள் போக ஒரு வியாபாரியை பார்க்கிறார்கள். அவர் கோதுமை விற்று கொண்டிருக்கிறார், கோதுமையை குவித்து வைத்திருக்கிறார், கோதுமை வாங்க வருமாறு கூவிக்கொண்டிருக்கிறார். வெளியில பார்ப்பதற்கு நன்றாக தெரியக்கூடிய அந்த கோதுமை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைக்கு முன்னாலே போய் உட்கார்கிறார்கள். உட்கார்ந்தவுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோதுமை குவியலுக்கு கீழே கையை விட்டு பார்க்கிறார்கள். கீழே ஈர கோதுமை, கோதுமை ஈரம். வியாபாரி இடத்தில் கேட்டார்கள், இது என்ன மேலே காய்ந்த கோதுமை, உள்ளுக்குள் ஈர கோதுமை? இல்லை அல்லாஹ்வின் தூதரே, நேற்று மழை பெய்தது, மழையிலே நனைந்து விட்டது. சரி, மழையிலே நனைந்ததென்றால் அதை வெளிப்புறத்தில் அல்லவா வைக்க வேண்டும், எல்லோருக்கும் தெரியுமாறு அல்லவா வைக்க வேண்டும். வெளியில வைக்கிற போது இரண்டு நன்மை. ஒன்று, ஈர கோதுமை காய்ந்துவிடும். இன்னொன்று, வாங்க வரக்கூடிய வாடிக்கையாளருக்கு அந்த கோதுமையின் தரம் என்ன என்று புரியும். ஒரு குறையை மறைத்து விற்பதற்காக வேண்டி உள்ளுக்குள் ஈர கோதுமையை வைத்துவிட்டு வெளியிலே காய்ந்த கோதுமையை வைத்து விடுகின்ற இந்த செயல், இது ஏறத்தாழ வணிக ரீதியிலான சதி. இது வாடிக்கையாளரை ஏமாற்றுகிற வேலை. வியாபாரிகள் எப்படியெல்லாம் சம்பாதிக்க நினைப்பார்கள் என்பதும் தொழில் ரீதியான யுக்திகளும் நீண்ட காலமாக வணிகராக இருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு என்ன தெரியாமலா போய்விடும். எவ்வளவு காலங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வியாபாரம் செய்திருக்கிறார்கள். உள்நாடு வெளிநாடுகளில் இவர்களின் வர்த்தகங்கள், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வர்த்தகங்கள் பெரும் புகழுக்கும் பாராட்டுக்கும் உரியவையாயிற்று. எனவே அந்த வியாபாரியை கடிந்து கொள்ளும் நோக்கில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், மழை பெய்தது உண்மையானால், ஈரகோதுமை என்பது உண்மையானால் வெளிப்புறத்தில் வைத்து அதை காய வைத்திருக்க வேண்டும், வாடிக்கையாளருக்கு இது ஈரமான கோதுமை என்று தெரியப்படுத்தி இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். இங்கே இந்த நிகழ்வில இன்னமும் கொஞ்சம் மிச்சம் இருக்க இதை நிறுத்திவிட்டு நாம் யோசிப்போம். இன்றைக்கு நடைபெறக்கூடிய எல்லா வணிகங்களிலும் ஏறத்தாழ இதே யுக்தி கடைபிடிக்கப்படுவதை, குறைந்த காலத்தில் நிறைந்த லாபங்களையும் காசு பணங்களையும் குறுகிய காலத்தில் பணக்காரனாக வேண்டும் என்று இன்றைக்கு பிடித்திருக்கிற பேராசையும் வாடிக்கையாளரை ஏமாற்றுவதில் அதிக கவனம் கொள்ளுகிறார்கள் வியாபாரிகள். வெளியிலே தெரிவது ஒன்று, உள்ளுக்குள் பொருளின் தரம் வேறு. ஒரு விளம்பரத்திலோ அல்லது ஒரு அட்டைப்பெட்டியிலோ அல்லது பாக்ஸிலோ போடப்பட்டிருக்கிற பொருளையும் அதனுடைய வனப்பையும் பார்த்துவிட்டு நீங்கள் வாங்கிவிட்டால் உள்ளுக்குள் இருக்கின்ற பொருளின் தரம் அதே போல இருக்காது. செய்யப்படுகிற விளம்பரங்களுக்கும் அதை சொல்லி வாங்கப்படக்கூடிய பொருளுக்கும் இடையிலே நிறைய ஏராளமான வேறுபாடுகள்.
சாம்பிளுக்கு என்று காட்டப்படுகின்ற பொருள் வேறு, அதை பார்த்துவிட்டு ஆர்டர் கொடுத்தால் அனுப்பப்படுகிற பொருள் வேறு. ஏமாற்றுவதை மாத்திரமே மிகப்பெரிய திறமை என்று இன்றைய வணிகம் நினைக்கிறது. நேர்மையும் நியாயமும் மூலதனமுமாக கருதப்பட்ட காலத்தில் அந்த வியாபாரத்தில் சம்பாதித்தவர்கள் அடைந்த மன திருப்தியும் நிம்மதியும் இன்றைக்கு நம்மிடத்தில் இல்லாமல் போனதற்கு இதுதான் காரணம். தொழில் நேர்மையானது. உலகத்தில் செருப்பு தைக்குதல் உட்பட எந்த தொழிலும் ஈனமான தொழில் அல்ல, உயர்ந்த தொழில்தான். ஆனால் அந்த தொழிலில் நேர்மை மட்டும் இல்லை என்றால் கோடீஸ்வரனாக இருப்பதை விட இவன் பேசாமல் பிச்சை எடுப்பதற்கு செல்லுவதே மேலானதல்லவா? ஒரு வியாபாரி தன்னுடைய வாடிக்கையாளரின் நலனில் எவ்வளவு தூரம் நேர்மையோடு நடந்து கொள்ள வேண்டும். இதோ கோதுமையை கண்டிப்பதன் வழியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு சொல்லித் தருகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வியாபாரியை விட்டு எழுகிற போது சொன்னார்கள், மன் கஷனா ஃபலைஸ மின்னா. இது போன்று ஏமாற்றுபவர்கள் நம்மை சார்ந்தவர்கள் அல்ல. அப்படியானால் அல்லாஹுவையோ ரசூலையோ இந்த சமுதாயத்தையோ சார்ந்தவர்கள் அல்ல. ஒரு வாடிக்கையாளரை என்ன பொருள் வேண்டுமானாலும் விற்கலாம், இன்ன குறை இருக்கிறது என்று சொல்லி காட்டி விற்கப்பட வேண்டும். அந்த குறையை அவர் பார்த்துவிட்டு அந்த வாடிக்கையாளர் வாங்கினால் அது ஏற்புடையது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான தேவை இருக்கும். சில பேர் ஆக ஒரு ஹை குவாலிட்டியை விரும்பி கேட்பார்கள், சில பேர் லோ பட்ஜெட்டிலேயே கேட்பார்கள். தரம் குறைந்த பொருளாயினும் அது யாருக்காவது தேவைப்படலாம். எனவே வைத்து விற்கக்கூடிய பொருட்களை பொறுத்தவரை குறைகளை சொல்லி விற்பனை செய்துவிட்டால் அந்த வணிகர் நல்லவர். வியாபாரிகள் நல்லவர்கள் என்று ஹதீஸில் இருக்கிறது. ஆனால் உண்மை பேசியும் நீதி நேர்மையோடு செய்யக்கூடியவர்கள் மட்டும்தான் உண்மையாளர்களை தவிர மற்றவர்கள் இல்லை. நபிகள் நாயகம் இந்த உலகத்திற்கு கற்றுத்தந்த வியாபார வரலாறு அற்புதமானது. 9 வயசில் வியாபாரம் செய்ய தொடங்கினார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 40 வயது வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வியாபாரம் நீடித்தது. ஏன் ஒரு சில அல்லாமா அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்றவர்கள் பதிவு செய்யக்கூடிய சில அறிவிப்புகளில் 40 வயதுக்கு பின்னாலும் கூட அவர்கள் வியாபாரம் செய்தார்கள் என்றிருக்கிறது. இதில் இம்போர்ட்டுகளும் அடக்கம், எக்ஸ்போர்ட்டுகளும் அடக்கம். சிரியா வரை சென்று சந்தை வணிகத்தில் மிகப்பெரிய அளவில் கொடிகட்டி பிறந்த வரலாறுகளும் இருக்கிறது. மறுபக்கம் உள்ளூர் அளவுக்குள்ளேயும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாபாரம் செய்திருந்தார்கள். நபிகளாருடைய வியாபாரத்தை பார்த்து அப்படியே பிரதிபலித்த சஹாபாக்களின் வியாபாரம், அவர்களுடைய தோழர்களின் வியாபாரமும் இதே உண்மையை நீதி நேர்மையை அடிப்படை கட்டமைப்பாக கொண்டிருந்த காரணத்தால் தான் அவர்களால் வணிக ஃபீல்டில் நிற்க முடிந்தது, நிலைக்க முடிந்தது, நிறைய சம்பாதிக்கவும் முடிந்தது. அதிகம் சம்பாதித்து நிம்மதியோடு வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிற உலகத்தின் ஒவ்வொரு வியாபாரிக்கும் இது போன்ற நிகழ்வுகளின் வழியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருவது என்னவென்றால், உண்மை பேசலாம், நேர்மை பேசலாம். அப்படிப்பட்ட வணிகங்கள் மூலம் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருளை பெறலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தோழர்களும் மக்காவை விட்டு மதீனாவிற்கு இடம் பெயர்ந்து புலம் பெயர்ந்து அவர்கள் அடுத்த ஊருக்கு போன போது அங்கே இருக்கிற ஒட்டுமொத்த மார்க்கெட்டுகளும் யகூதிகளின் ஆக்கிரமிப்பில் இருந்தது. யூதர்களுடைய ஆக்கிரமிப்பில் இருந்த அந்த மார்க்கெட்டில் அவர்களால் வட்டியும் பொய் சத்தியங்களும் மிக அதிகமாக வணிகத்தில் பேசப்பட்டது. அதையெல்லாம் தாண்டி உண்மையும் நேர்மையும் வென்ற வரலாற்றை நாம் வாசிக்கிறோம் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய தொழில் நேர்மை குறித்து அவர்கள் கற்றுத்தந்த பாடங்கள் தான் ஏராளமான பாடங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கோதுமை வியாபாரிக்கு மாத்திரமல்ல, உலகத்தின் எல்லா வியாபாரிகளும் யாரெல்லாம் ஏமாற்ற நினைக்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேருக்கும் சொன்னார்கள், இவர்கள் நம்மை சார்ந்தவர்கள் அல்ல. எனவே தொழில் செய்யலாம், நேர்மையோடும் உண்மையோடும் செய்யலாம். எல்லாம் வல்ல இறைவன் அதில் நிறைந்த அபிவிருத்தியையும் வாழும் வாழ்க்கையில மன நிம்மதியையும் இறைவன் வழங்குவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
محمد.